Welcome to Positive Mindset Tamil. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு பெட்ரோல் பங்க் வந்து எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. அதுலேயுமே வந்து குறிப்பாக அந்த nayara petrol bunk எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நம்ம எல்லா ஏரியா எல்லா ஊர்லேயுமே நம்ம அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு பெட்ரோல் பங்க் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நயாரா. இந்த nayara petrol bunk எப்படி ஓப்பன் பண்ணுறது, இதுக்கு என்ன ப்ரொசீஜரு, நமக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும், இப்போ இந்த பெட்ரோல் பங்க் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ ப்ராஃபிட் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற டவுட் உங்க எல்லாருக்குமே இருக்கும். அதற்கான டீட்டெயில்டான ஒரு வீடியோ இது வந்து பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட வந்து ஒரு கமர்ஷியலில் இருக்கக்கூடிய ஓன் லேண்ட் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த லேண்ட் வந்து லீஸ்க்கு நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஒரு டுவெண்ட்டி இயர் தேர்ட்டி இயர் அப்படின்ற மாதிரி லீஸில் இருக்க லேண்ட் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து டுவெண்ட்டி ஒன்லேருந்து ஃபிஃப்டி ஃபைவ்க்குள்ளே வந்து இருக்கணும். உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். நீங்கள் வந்து சிட்டியில் இல்லை வந்து டவுனில் ஓப்பன் பண்ண போறீங்க அப்படின்னா உங்கள் லேண்டோட ஏரியா எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்ல வந்து ஒரு இருபத்தஞ்சி மீட்டர் வந்து இடம் இருக்கணும். டெப்த் வந்து ஒரு இருபத்தஞ்சி மீட்டர் இருக்கணும். நீங்கள் இதுவே ஒரு ஹைவேல ஓப்பன் பண்ண போறீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு மீட்டர் ஃப்ரண்ட்லையும் டெப்த் வந்து முப்பத்தஞ்சு மீட்டரும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்கணும். ஸோ பேசிக்கான ப்ரொசீஜர் வந்து இதுதான். நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் பங்க் ஆரம்பிக்கிறதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் உங்களுக்கு வந்து ஒரு செவன்ட்டி லேக்ஸ் தேவைப்படும். செவன்ட்டி லேக்ஸ்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் வரைக்கும் உங்களுக்கு வந்து மினிமமாகவே வந்து தேவைப்படும். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது வந்து உங்கள் ஏரியாவை பொறுத்து, உங்கள் சிட்டியை பொறுத்து, அங்கே இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நாம்ஸை பொறுத்து வந்து சேஞ்ச் ஆகும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு. நெக்ஸ்ட் வந்து இப்போ இந்த பெட்ரோல் பங்க் ஆரம்பிக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன மாதிரியான லைசன்ஸ் எல்லாம் வாங்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோலியம் அண்ட் எக்ஸ்ப்ளோசிவ் டிபார்ட்மெண்ட் கிட்டேருந்து நீங்கள் ஒரு லைசன்ஸ் வந்து வாங்கணும். அது கூடவே உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய கலெக்டர்ட்டேருந்து ஒரு என்ஓசி சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கணும். நீங்கள் வந்து இந்த பெட்ரோல் பங்கை வந்து ஒரு வில்லேஜில் ஓப்பன் பண்ண போறீங்க அப்படின்னா உங்கள் வில்லேஜில் இருக்க பிரசிடென்ட் கிட்ட ஒரு என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கணும். நீங்கள் வந்து ஒரு ஹைவேல ஓப்பன் பண்ண போறீங்க அப்படின்னா நேஷனல் ஹைவே டிபார்ட்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கணும். Weight and stamping measurement department கிட்ட இருந்தும் ஒரு சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த சர்டிஃபிகேட் மட்டுமே நீங்கள் வாங்கினாலே போதும். உங்கள் ஏரியா, உங்கள் சூஸ் பண்ணுற லொக்கேஷனை பொறுத்து சில டாக்குமெண்ட்ஸ் வந்து வேரி ஆகும். நெக்ஸ்ட் வந்து இப்போ இந்த பிஸ்னஸ்ல வந்து ப்ராஃபிட் எவ்வளோ கிடைக்கும், இப்போ வந்து பெட்ரோல் ஒரு லிட்டர் நம்ம வந்து சேல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும்னு உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். ஸோ இப்போ எல்லா பெட்ரோல் பங்க்குமும் மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து பெட்ரோல் பங்க்ல பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் கமிஷன் பேசிஸ்ல தான் நமக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு லிட்டர் பெட்ரோல் உங்கள் பெட்ரோல் பங்க்ல சேல் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ அந்த நயாரா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ரூபா ஐம்பது பைசாலேருந்து மூணு ரூபா வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து கமிஷனாக கொடுப்பாங்க. இதுவே டீசல் நீங்கள் சேல் பண்ணுறீங்க, ஒரு லிட்டர் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ரூபா ஐம்பது பைசாலேருந்து ரெண்டு ரூபா வரைக்கும் உங்களுக்கு வந்து கமிஷனாக வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. இப்போ வந்து அப்ராக்சிமேட்டா நீங்க உங்களோட பெட்ரோல் பங்க்ல ஒரு மூணாயிரம் லிட்டர் பெட்ரோல் சேல் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதோட கமிஷனை வந்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து உங்களுக்கு கிடைக்கும். நாலாயிரம் லிட்டர் டீசல் நீங்க வந்து சேல் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கமிஷன் அமௌண்ட்டா ஒரு ஆறாயிரம் ரூபா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டோட்டலா பர் டே உங்களுடைய ப்ராஃபிட் மட்டும் ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு நாளைக்கு கிடைக்குது அப்படின்னா நீங்க வந்து தேர்ட்டி டேஸ் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வந்து உங்களுக்கு உங்களுடைய ப்ராஃபிட்டா நெட்டா வந்து கிடைக்கும். ஸோ இதுல உங்களுடைய எக்ஸ்பென்ஸு, உங்க ஒர்க்கருடைய சேலரி, உங்களுக்கு E B bill expense, so other expense எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் செலவு இருக்கும். ரிமைனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாகவே இருக்கு. ஸோ இப்போ நம்ம சொல்லியிருக்க கால்குலேஷன் படி இந்த மூணாயிரம் லிட்டர் பெட்ரோலும் நாலாயிரம் லிட்டர் டீசலும் நீங்கள் டெய்லி சேல் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ வந்து இந்த பெட்ரோல் பங்க் வந்து எப்படி ஆரம்பிக்கிறது, அதோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு எப்படி எடுத்து வைக்கிறது, ஸோ எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நயாராவோட அஃபிஷியல் வெப்சைட்டான நயாரா எனர்ஜி டாட் காம் அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா அதில் ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணீங்க அப்படின்னா அவங்களே வந்து திரும்ப உங்களை கால் பேக் பண்ணி என்கொயரி பண்ணி உங்களுக்கு உங்கள் ஏரியாவில் பெட்ரோல் பங்க் சூட் ஆகுமா, உங்ககிட்ட எல்லா டாக்குமெண்ட் இருக்குமா அப்படின்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு ப்ரொசீஜர் எல்லாத்தையுமே அவங்களே டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இல்லை உங்களுக்கு ஃபோன் காலில் கேட்கணும் அப்படின்னா நம்ம டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணியிருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னாலும் அவங்க வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு எல்லா பிஸ்னஸ்லேயுமே வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும், அதில் வந்து ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ அதே மாதிரி இந்த பெட்ரோல் பங்க் பிஸ்னஸ்லையுமே என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம மேலே சொல்லியிருந்த அத்தனை லிட்டர் நீங்கள் சேல் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த பிஸ்னஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும், ப்ராஃபிட் கிடைக்கும். இதுவே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டருக்கு கம்மியாக நீங்கள் பெட்ரோல் சேல் பண்ணுறீங்க, மூணாயிரம் லிட்டருக்கு கம்மியாக டீசல் பர் டே நீங்கள் சேல் பண்ணுறீங்க, உங்களுடைய சேல்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த bisnas வந்து உங்களுக்கு ஒரு பெரிய லாஸ் தான் வந்து ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் லோனில் மட்டும் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொட்டேஷனுக்கு ஒரு அமௌண்ட் தேவைப்படும். ஸோ உங்கள் லேபருக்கு வந்து நீங்கள் சேலரி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் bisnas வந்து கண்டிப்பாக வந்து ஃபுல்லாகவே லோனில் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்களுக்கு சேல் கம்மியாகுது, லோன் கட்டணும் அப்படின்றப்ப ரொம்பவே மிகப்பெரிய ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் வந்து சால்வ் பண்ணீங்க. ஸோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுடைய amount, fifty percentage bank loan அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணலாம். ஸோ எந்த வித ப்ராப்ளமும் இல்லாமல் நீங்கள் வந்து ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போகலாம். நெக்ஸ்ட் என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயிஸ் எல்லாருமே வந்து நல்ல ஒரு குவாலிஃபைடாக நல்ல ஒரு நாலேஜ் இருக்கிற எம்ப்ளாயிஸாக வந்து நீங்கள் வந்து ஹையர் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா ஸோ இப்போ வரக்கூடிய வெஹிக்கிளுக்கு வந்து பெட்ரோலுக்கு பதிலாக டீசலும், டீசலுக்கு பதிலாக பெட்ரோலும் ஃபில் ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆகும். இது மாதிரி நீங்கள் கண்டினியூவாக பண்ணீங்க அப்படின்னா அவங்க பெட்ரோல் பங்க்கு யாருமே வந்து கஸ்டமர்ஸ் பெட்ரோல் போட வரமாட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி ப்ராப்ளம் பண்ண வண்டிக்குமே அதற்கு தகுந்த ஏற்பாடு போல் நீங்கள் வந்து நஷ்ட ஈடும் கொடுக்குற மாதிரி வரும். ஸோ அதனால அந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் பெட்ரோல் பங்க்ல பார்த்துக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. யாராச்சும் bisnas ஸ்டார்ட் பண்ணணும்னு திங்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி கண்டினியூஸாக bisnas சம்மந்தப்பட்ட வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் ஐடியாவோட நெக்ஸ்ட் வீடியோ நம்ம வந்து பார்க்கலாம். Thank you so much.